பாரத பிரதமர் மோடி அவர்கள் வெளிநாடு சென்றிருக்க நேரம் பார்த்து அமெரிக்காவின் துணை நேரம் பார்த்து இப்படி ஒரு வேலை செய்தால் எப்படி நான் என்ன ஒரு மிகப்பெரிய இதே பாரத பிரதமருக்கு ஜம்மு அண்ட் காஷ்மீர் கடனமாக செல்வதாக இருந்தது காஷ்மீரில் உயிருக்கு ஆபத்தான நிலை இருப்பதை அறிந்து புரோகிராம் கேன்சல் செய்யப்பட்டுள்ளது மத்திய உள்துறை என்ஐஏ போன்ற பல உளவுத்துறை அனைத்தும் கூர்ந்து கண்காணித்துறை இது வந்து மக்கள் சுற்றுலாத்தல ஜாலியா நடக்காது அப்பாவி மக்கள் என்னன்னே பாவம் ராணுவ அதிகாரியுடைய மனைவி பல தொழிலதிபர்கள் மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய அளவில் ஒரு வேதனையா இருக்க வீடியோ பார்த்து ரொம்ப மனசுட்டு போயிட்டேன் நொந்து போயிட்டேன் நாளைக்கு நமக்கு இந்த நிலை வரலாம் நாளைக்கு நமக்கு இந்த நிலை வரலாம் என்று நினைவு வச்சுங்க அது பாருங்க எவ்வளவு வெளியோடு இந்த கொலை பாதக செயலை என்ன வெளியே

அதை விட்டு விட்டு அப்பாவி மக்களை அப்பாவி மக்களை இதுக்கு நிறைய பேர் சைஜப்பா போட்டு போடுறீங்க கேவலமா இருக்குது இந்திய திருநாட்டில் இப்பொழுது கேவலமான எந்த நாட்டில் நடக்காது எதிர்கட்சிகள் கூட இப்படி பேசாது ஊடகங்கள் இன்னைக்கு ரொம்ப வரிஞ்சு கட்டிக்கிட்டு வாயே பேசாத மாயம் மூடிக்கிட்டு அமைதியா இருக்கலாம் எதுனால டிபேட் ரொம்ப டிபேட் நடக்கும் ஆனா இன்னைக்கு எந்த டிபேட் இல்லப்பா இத்தனை உயிர் போயிருக்கு டிபேட் இல்ல காரணம் இறந்தது இந்து அல்லவா பேசுவாங்களா நிச்சயமா பேச மாட்டாங்க யார் பேசினாலும் குற்றவாளிகள் கூடியவர்கள் கைது செய்யப்படும் திண்டிவனம் ஆர் கே மோகன் இப்ப நமக்குள்ள ஆயிரத்தி எட்டு கருத்து வேறுபாடு இருந்தாலும் நம்மளுடைய சகோதரிகள் கா வாங்கப்பட்டுள்ள அதெல்லாம் பார்க்கும்போது நெஞ்சலாம் பதறது உங்களுக்கே தெரியும் அந்த வீடியோலாம் பார்க்கும்போது எவ்வளவு வலிக்குன்னு எனக்கு தான் தெரியும் உங்களுக்கு தெரியும் நிச்சயமா நான் சொல்றேன் அந்த வலியும் வேதனையும் அந்த நமக்கே இப்படி இருந்தால் கணவனை இறந்த பெண்களுக்கு அங்க எப்படி இருக்கும் தன்னுடைய அப்பாவை அந்த குழந்தைக்கு எப்படி இருக்கும் அவனை சொல்றாங்க நீ பேசு பேச சொல்லி ஓ நீ அப்பா வந்து இன்று சொல்றா காட்டு மிராண்டித்தனமான தாக்குதல் பேடித்தனமான தாக்குதல் இதுக்கும் ஆதரவு இதுக்கும் ஆதரவு என்னடா ஒரு கேடு கேடுகட்ட நாடு இது நான் கேக்குறேன் இதுக்கு தமிழக ஊடகங்கள் பிறக்க மாட்டேங்கிறான் எந்த டிபேட் போடமாட்ட பாருக்கு தெரியும் அப்படியே கடந்து போயிருவானுங்க ஆனா இதே வேற மதத்தினர் பாதிக்கப்பட்டிருந்தால் வேற முஸ்லீம்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலோ அல்லது வேற ஏதாவது சம்பவம் நடந்தா டிபேட் ஓடிட்டு இருக்கு மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக பாதிக்கப்பட்டது ஒரு இந்து அல்லவா அப்ப அவனும் வாய் திறக்க மாட்டான் தங்கராஜ் கோல்டன் கிங் அந்த நாய்கள் எல்லாம் பேசுவாங்க அவங்க வீட்டுல அவன் ஒருத்தன் சம்பவத்தை உயிர் விட்டால் தான் தெரியும் அவனுடைய வழி என்னவென்று உங்களுடைய கருத்து வலிமை உள்ளதாக இருக்கிறது அண்ணா சமுதாயத்திற்காக பயங்கரவாதிகளை விட அவர்களுக்கு ஆதரவு கொடுப்போம் அதை விட கொடூரமானவர்கள் அண்ணா சூப்பர் பிரசாந்த் செல்வகுமார் மாத கருத்துக்களை பதிவு செய்யுங்க ஏன்னா இதுல கூட வந்து நம்ம நேரங்களில கூட ஒருத்தர் வந்து பிஜேபிக்கு எதிராக ராணுவத்துக்கு எதிராக பதிவு செய்யறோம் எவ்வளவு ஒரு ஈர்த்த வேலை செய்ய உயிர் போயிடுச்சுடா தமிழ்நாட்டு பேசி ஊடகம் பாலு பாமா அருமையா மருத்துவர் ஐயா ஒரு அறிக்கை கொடுத்தா அதுக்கு என்ன மாதிரி போடுறானுங்க ஐயா மட்டும் இல்ல வேற ஏடிஎம்கேடு யாரும் எடுத்துட்டாலும் சரி விழிப்புணர்வு பேசுற அண்ணனுக்கு நன்றி விழிப்புணர்வு உண்மை தன்மை பேசுறேன் உண்மை ரியல் ஃபேக்ட் களத்தில் இருக்கும் தகவல்கள் உனக்கு ஏர் பண்றேன் ஏன்னா முழு விவரங்கள் நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க மேலோட்டமான சில விஷயங்களை சொல்றேன் கருத்துக்களை செய்திகளை சொல்றேன் பகுதியில வலிக்குது வலிக்குதா வலிக்குதா தன்மைகள வலிக்குது மனித உயிர் ஆனங்கன்னா வேற பாகுபயிரைப்படுத்தி பாத்துறான் முஸ்லீம் கிறிஸ்டியன் இந்துக்கள்னு ஆனா பாவம்பா அந்த இருபத்தி ஏழு குடும்பத்துடைய நிலையை நினைத்து பாருங்க நிலையை நினைத்து பாருங்க பாரத பிரதமர் ட்ரிப்ப பாதையில கேன்சல் பண்ணிட்டு வரார் எந்த பிரதமும் அப்படி வர மாட்டாங்கன்னு எனக்கு தெரிஞ்சு அவர் ராயல் சைட் அடிச்சுக்கிறேன் பாரத பிரதமர் மோடி மோடி அவர்களுக்கு ராயல் ஸோலைட் கிரேட் பர்சன் எதுக்கு அவர் யாருக்காக வாடுறாரு பிள்ளையா குட்டியா குடும்பம் என்ன இருக்குது இன்னும் கேட்டால் இன்னும் அஞ்சு வருஷம் வா பாரத பிரதமர் வராங்க என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லுவேன் யாருக்கா இந்த கட்ஸ் இருக்குதா இந்த வீரர் இருக்குதா அமித் மோடி அவர்களுக்கு இருக்க வீரர் யாருக்கான இருக்கிறா இவன் நாட்டை கருத்து ஆண்டித்து அந்த தகுதி இருக்குதா நீ ஆள் பாரத பிரதமர் மோடி அவர்கள் தான் அதே மாதிரி உள்துறைக்கு அமித்ஷா தான் இது அரசியலை கலந்து பேசுகிறேன் நாட்டின் இறையாண்மை வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ராஜ்நாத் சிங் ஒரு வீர வண்ணிகுல சத்திரியர் அவர் சொன்ன குற்றவாளிகளை விடமாட்டோம் விடமாட்டோம் என்பதை விட வேண்டாம் ராணுவத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் எனவே இந்த நேரத்தில் நாட்டுக்கு பாதுகாப்பாக கை கொடுத்து தோள் இருக்க வேண்டும் அதை விட்டு அரசியல் பேசிக்கிட்டு எதிர்கருத்தில் பிஜேபி எதிர்ப்பதாக நினைத்துக் கொண்டு நம்ம தலையில யானை தலையில மண்ண போட்ட கதையை போட்டு கூடாது வலிக்குதுங்க வலிக்குதுங்க பார்க்கும் போது இந்திய நாட்டில் பிறந்ததுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு இந்த மாதிரி சம்பவங்களை தமிழ்நாட்டில் பார்க்கும் போது வேதனையா இருக்குது அதான் அவன் தம்பி சொல்லும் போது அவன் வீட்டுல உயிர் போயிருந்தா தெரிய முடியாத வழி அப்புறம் இருந்தா தெரியும் அந்த குடும்பம் கேப்டன் எப்படி ஒரு கப்பலுக்கு விமானத்தை கேப்டன் முக்கியமோ அந்த கேப்டன் படி அந்த குடும்பம் நடத்தவும் வந்துடும் அதை யோசிக்க மாட்டேங்கிறீங்களே இதுல போய் பாலிடிக்ஸ் அரசியல் பார்க்கற மோடி எதிர்ப்பதாகவும் பாஜக எதிர்ப்பதாகவும் அதே போல அமித்ஷாவை எதிர்ப்பதாக நினைச்சுக்கிட்டு நீ வந்து எதாவது பண்ற வேணுகோபால் ஜம்மு காஷ்மீர் சுற்றுலா பயணிகள் படுகொலை வருத்தம் அளிக்கிற இந்திய ராணுவத்தை எதிர்கொள்ள முடியாத பொட்ட பசங்க இந்த மாதிரி வேலை செய்கின்ற அருமையா சொல்லுங்க ஆமா பொட்ட பேடி பசங்க

அவன் பொண்டாட்டி தலையில துண்டை போட்டு அழுது குழந்தை அழுதிட்டு இருக்கிறான் பாதிக்கல மனிதன இல்லையா அவளுக்கு நான் கேக்குறேன் இப்ப ஆயிட்டு மனிதன இல்லையா டிவி காந்தி போடாட்டி போ நாங்களா இருக்கிறோம் நாங்க இருக்கிற பாரத பிரதமர் தோல் கொடு தோல் இந்திய இறையாண்மை காக்க எங்க இல்லாம அனுப்புங்க ராணுவத்துக்கு தயாரா இருக்கிறோம் உயிர் போனாலும் மயிலுக்கு சமான் நினைக்கிறோம் இந்த மாதிரி பொட்ட பச ஓட ஓட நிக்க வச்சு சுடுன்னு குஞ்சு அறுத்து விட்டு கோச்சுக்காரு சொன்னாங்க அவளா ஆணூர் பார்த்து தூக்கி அறிய வேணும் நாய்க்கு தூக்கி அறி நடு ரோட்ல எடுத்து நாய் தெருப்பு அடிக்க நாய்களை மானகட்ட நாயுங்க எவ்வளவு அந்த குடும்பத்துக்கு நினைத்து பாருங்க சுற்றுலா போன அப்பாவி மக்கள் ஜாலியா வெக்கேஷன் லீவுக்கு வெய் கோடைக்கால விடுமுறைக்கு சுற்றி தொடரலான்னு போன கொடுமைக்கு ஏடா நீ அப்படி வேணாங்க ராணுவத்திடம் மோத வேண்டியதான் பொட்ட பசங்களை

மதம் இந்து மதம் நமக்கு ஒரு கண் நம்மளுடைய ஜாதி இரண்டாவது கண் அப்படி வாழ வேண்டும் இந்த நேரத்தில் பாலிடிக்ஸ் பண்றாங்க பாலிடிக்ஸ் அந்த வாக்குக்காக வேற ஒண்ணு இல்ல எல்லாம் வாக்கு எல்லாம் ஓட்டு மோகன் வணக்கம் ஓட்டு ஓட்டு பா ஓட்டு முஸ்லீம் ஓட்டு அறுவடை செய்யணும் இல்ல முஸ்லீம்களை நீங்க வெளித்துக் கொள்ளுங்கள் உங்களுடைய வாக்குக்காக அப்படி பேசுறாங்க என்னுடைய அறிவு கட்டி யோகங்கள் சொல்றேன் பாவ நீங்க நல்லவர்கள் இந்த நய நம்பி ஏமாந்து விட வேண்டாம் கண்டிப்பா கண்ணா உங்களுடைய பேச்சு என்னை வைக்கின்றது உங்களில் ஒருவனாக நான் இருக்கின்றேன் நான் விரும்புகின்றேன் எதிர்மறை கருத்துகள் நீ சொன்ன நாட்டு பற்று உயிர் போயிருக்கு தம்பி திலீப் கான் உயிர் போயிருக்கு எந்த உயிர் போனா முஸ்லீம் உயிர் போனால் பேசுவோம் உயிர் மதிப்பற்றது அது என்ன தீவிரவாதிகள் பார்த்துட்டு முஸ்லீம் விட்டுறான் இந்து சொல்றோம் என்னடா நான் கேக்குறேன் பாவப்பட்ட மக்களை இந்த நானும் ஒரு இந்திரா எனக்கும் அந்த வழி இருக்கும்ல நாளைக்கு எனக்கு இந்த நிலை வரலாம் என் குடும்ப அனாதாள இது நாட்டில் நடக்குது இத பேசுறா இதுக்கு எதிர்மறையான கருத்துக்கள் இப்போ ஆயிட்டுவீங்க ஓ இருக்கு திலீப் கான் மோகன் வருத்தமா இருக்கு வருத்தமான நிகழ்வாக நான் பார்க்கிறேன் இந்த வழியும் வேதனையும் சுமந்து கொண்டு அந்த குடும்பத்தை நினைத்து பாருங்க நிராயுத பாணியாக இருக்கின்றார்கள் ஆறரை கிலோமீட்டர் நடந்து போய் பைசரன் படத்தாக்கு போனவருடைய விளைவு இயற்கை சுத்தி பார்க்கலான்னு போயிட்டு வந்தவனுடைய விளைவு இன்னைக்கு

இதோட கேவல கேடு கெட்ட ஈத்தன பிறப்பு எதுலையுமே என்ன என்ன பொறுத்தவரை சொல்லுவேன் வருத்தமா இருக்குது ஒரு நிமிஷம் வணக்கம் திலீப்கான் கண்டிப்பாக கண்ணா கண்ணா நான் என்ன சொல்றேன்னா நீ திலீப்கான் உனக்கு கூட அந்த இனம் தண்ணி பண்ணி கொடுப்பா இனப்பட்டு ஜாதிப்பற்று மலிநாயம் பெற்று இருக்குது ஆனா நாயிகளுக்கு இல்ல என்னங்கடா நினைச்சிட்டு இருக்கிறீங்க என்னடா இந்திய நாட்டை பத்தி என்னடா தெரியும் உங்களுக்கு நான் கேட்கறேன் இதே பாகிஸ்தான்ல போய் பாகிஸ்தான்ல போய் நான் கேக்குற ஒரு இந்து சுட்டுட்டா இந்து இருக்கிறவங்க சுட்டுட்டா அந்த பாகிஸ்தான்ல இருக்கிற முஸ்லீம் விட்டுவானா கொஞ்சமாவது கட்சி படுதாப்பா கொஞ்சமாவது ஈவி இருக்க வேண்டாமா ஏதா நான் கேக்குறேன் நீ மோதல்னா சரி ஆன்மங்கள் தீவிரவாதிகள் நான் பார்த்து கேக்குறேன் நீ போய் நேரடியா நேரடியா ராணுவத்திடம் போது மோடி கிட்ட பெண்கள் எடுக்கிற மோடி கிட்ட போய் சொல்லுங்கிற நீ மோடியோட கால் தூசுக்கிட்ட மோத முடியுமா பெடல் எடுத்து போடுவாங்க பெடல் எடுத்து போடுவாங்க நீ எங்க கண் கண்ல இருக்காது சுத்தி தூக்கி அடிச்சு போயிட்டே இருப்பாங்க என்ன நினைச்சிட்டு இருக்க என்னங்கடா இந்திய ராணுவ சாதாரணமா இந்திய ராணுவ தெளிவுபடுத்தி பதிவு போடுவீங்களா பாத்துட்டு இருப்பாங்க இந்திய அரசாங்கம் வரும் காலம் தமிழகத்தில் ஒரு முஸ்லீம் கூட வேட்பாளர் இருக்கக்கூடாது ஏழுமலை வணக்கம் எல்லாம் வாக்கரசியல் பா இந்த ட்யூட்டு இந்த பேச்சு அமித்ஷா பதவி விலகிற பேச்சு இதெல்லாம் வாக்கு முஸ்லீம்கள் வாக்கு கிறிஸ்தவ வாக்கு பெற வேண்டும் அப்படியே அரசியல் பதவியில் வரணுமா என்ன அது தேவையில தேவையில மானமுள்ள ரோசமுள்ள எந்த ஒரு இந்துக்கள் உயிர் போய் நீங்க முதலமைச்சராக அமைச்சர் பிறகு எம்எல்ஏ என்ன பண்ண போறோம் அது பெரிய பதவி அது இருந்து புரோஜன உயிரே போயிடுச்சு பதவி வேண்டாம் மயில் தோல்ல போட்ட துண்டு பதவி நினச்சதுல ஒரு கேடு கட்ட கேவலமான பேச்சுகளை ட்விட்டருக்கு பண்ணிட்டு இந்திய அரசாங்கத்துக்கு பேசுவீங்க வெளிநாட்டில் இருக்கிறதா எதிர்ப்பு என்ன இது இது நான் தெரிவிக்கிறேன் பொதுவா கேட்கிறேன் எல்லாத்தையும் நான் குறிப்பிட்டு யாருன்னு சொல்ல பொதுவா கேட்கிறேன் என்ன நாய் அந்த இருபத்தி ஏழு குடும்பங்களுக்கும் ஆழ்ந்த அவங்க சகோதரிகளை நான் பார்த்து கேட்கிறேன் அந்த குழந்தைகளை பார்த்து சொல்றேன் டிகிரி மார்க் நாங்களா இருக்கிறோம் நாங்களா இருக்கிறோம் உங்களுக்காக நாங்க கூட பார்டர் போக தயார் குரோனா எட்டு பேர் நான் சுத்த போற மாட பயப்பட மாட்டேன் சுத்தம் எட்டு தீவிர தான் பயப்பட மாட்டேன் உயிரே போனாலும் என் உயிர் போற வரைக்கும் நாலு பேர் தான் சொல்லுவேன் வெறி வேண்டாம் வெறி வேணும் வைராக்கியம் வேணும் வாழ்ந்தா வீரத்தோடையும் மானத்தோடையும் ரோசத்தோடையும் வாழ்கின்ற வீர வணிகுழு சத்திரியன் பிறந்தோ இறந்தோம் என்று விளம்பர நாட்டுக்கு என்ன செய்துவிட்டு போகின்றோம் தான் சாதனை பொட்ட பசங்க பேடி பசங்க செய்யற வேலை செஞ்சுபிட்டு இதுல வேற ஜாதி மதம் இனம் இனம்பாது சொல்றாயா இனம்பாது சொல்றான் முஸ்லீம்னா சொல்ல மாட்டானா இந்துனா சொல்லுவாராம் அப்ப இந்து கேட்க நாதியற்ற சமுதாயமா நான் கேக்குறேன் இந்துக்கள்னா கேட்க நாதியட சமுதாயம் மானங்கட்ட பசங்க மதிய கட்ட நாயுங்க ஓட ஓட நறு ரோட்டில் நிக்கி வச்சு அவனுக்கு ஆணூர் பேத்து நாய்க்கு போடணும் அவன் கண்ணு இன்னொரு தீவிரவாத அடுத்த இன்னொருத்தர் கூப்பிடும் அவனே அடுத்து போடணும் இப்படியே வருஷம் ஒவ்வொருத்தையும் போட பண்ண தீவிரவாதத்தை இந்தியாவில் வந்து விடக்கூடாதுங்க விடக்கூடாத தீவிரவாத ஐயோக்கிய பசங்களை கேடு கட்ட நாய்களை எனக்கு இருக்க இருக்க பயங்கரமான ஒரு என்ன சொல்றது நமக்கு மதிப்பிழை ஏழுமலை அந்த ஆம்னி பஸ்ஸுக்கு நேரம் சரியில்லைன்னு என்று நினைக்கின்றேன் அது ரொம்ப ஓவரா சீன் போட்டு அவங்கள கூட விடுப்பா அந்த ஆமினி விடு யாராவது இந்த மீடியா காரணங்க மீடியா காரணங்க யாராவது ஏதாவது டிபேட் போடுறானா இந்த செய்தி குறித்து ஒரு ஏதாவது ஒரு நிகழ்வு மத்ததுன்னா பாரு அண்ணா திமுக நான்காவது ஓடிந்தது அதுக்கு ஒரு டிபேட் நடக்கும் அண்ணா திமுகவில் செங்கோட்டையின் மூஞ்சி எழுத்துக்கிட்டு இருக்கிறார் டெல்லி போனார் டெல்லியில் இருந்து வந்து டீ குடித்தார் காரில் ஏறினார் உடனே அதுக்கு ஒரு டிபேட் சட்டமன்றத்தில் எடப்பாடி சரியா முகம் கொடுத்து பேசவில்லை யாரு செல்வட்டையன் இதுக்கெல்லாம் டிபேட் நடத்தி இருபத்தி ஏழு உயிர் போயிருக்குது மிகப்பெரிய துரோகத்தை அதுக்கெல்லாம் செஞ்சிருக்காங்க திமுக அமைப்பு செயலர் ஆர் ஆர்எஸ் பாரதி சொல்லியது போல மீடியாக்களை விவச்சார ஊடகங்கள் என்று அழைத்தார் அது நிச்சயமா பொருந்தும் மத்த மீடியா வடநாட்டு மீடியாவை போட்டு கிளி கிளி கிழிச்சிட்டு இருக்கான் அதே போல கர்நாடகா ஆந்திரா தெலுங்கானா எல்லா சேனலையும் என்ஐஏ சேனல் அனைத்து சேனல் இங்கிலீஷ் நியூஸ் சேனலும் வந்துட்டு இருக்குது ஆனா ரொம்ப கஷ்டமா இருக்கு ரொம்ப சேலம் சத்தியமா கண்ண மன வேதனையில் பேசுகிறேன் வழியில் பேசுகின்றேன் துக்கத்தில் பேசுகின்றேன் இந்துவாக பிறந்தா படுகொலை செய்யப்படுகின்றார்கள் முஸ்லீமா பிறந்தாத்தான் என்னடா நாடு என்னடா உங்களுக்கு அவ்வளவு துவாக்கிய நாங்க உங்களுக்கு கோபம் தான் மோடியிட போய் பாருங்கள் பேடி பசங்களே நாங்கள் பாதிக்கப்படும் போதுதான் உங்கள் குரல் ஓங்கி வலிக்கின்ற அப்போது எங்கள் மனம் ஆறுதல் அடைகின்றதா தங்க நன்றி கண்ணு வன்னியர் சங்கர் அண்ணா இந்தியாவில் தீவிரவாதிகளுக்கு எதிராக பேசுறது வாக்கு வங்கி இல்லை கண்டு காணாமல் இருப்பவர்கள் வாக்கு வங்கி தான் இருக்கின்றது வாக்கு வங்கி கொண்டு உடம்புல போட சொல்ல வாக்கு வங்கி அந்த எம்எல்ஏ மந்திரி பதவியாக வாழ அவசியமே எங்களுக்கு நாட்டுக்கு பாதுகாப்பு கொடுக்கின்றவர்கள் யார் உயிரை பாதுகாப்பு கொடுத்த நாட்டை நேசிப்பவர்கள் யார் பாரத பிரதமர் மோடி தான் அவர் மீண்டும் இன்னொரு ஐந்து ஆண்டுகள் பிரதமராக வரட்டும் வாழ்த்துக்கள் நெஞ்சார வாழ்த்துக்கின்ற சத்தியமா சொல்றேன் நான் கட்சி எல்லாம் பேசுறேன் இந்த நேரத்தில் நாட்டுக்கு பாதுகாப்பு அமைக்கும் அந்த இருபத்தி ஏழு குடும்பத்துக்கு எவனா பொறுப்பாகுங்க நான் கேட்கறேன் எவனா எடுத்துக்குவீங்க கேட்ட பாரத பிரதமர் மோடி மீண்டு வந்து இதே அமித்ஷா உத்தர அமித்ஷா மீண்டு வர வேண்டும் அப்பதான் இரும்பு கரம் கொண்டு இந்த தீவிரவாதிகள் செயல் ஒடுக்கப்படும் அண்ணா தயவு செய்து நம்ம மண்ணீர் சொந்தங்களுக்கு முகநூல் தளத்தில் இருக்கும் நண்பர்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள் வைக்கின்ற மதம் பிரித்து பேசும் பாடலை யாரும் என்ன கேட்ட சொல்ற முகநூல் தளத்திற்கு ஒரு பணிவான வேண்டுகோள் வைக்கின்ற மதம் பிரித்து மதம் பிரித்தது போதும் என்ற பாடலை யாரும் ரிப்ளை பண்ணி வைக்க வேண்டாம் முகநூல் தளத்தில் வீடியோக்கள் அந்த பாடலை கேட்கும் பொழுது வைரலம் எரிகின்றது அருமை அருமை ஆமா கண்ண முதல்ல நாட்டை நேசிடா உன் மதத்தை நேசி இந்தியா நாட்டுக்கு யாரு பாதுகாப்பா யாராவது நம்ம தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டுல யாருதான் இப்ப திமுக உட்பட அனைத்து கூட்டணி கட்சி சேர்ந்து நாற்பது இடங்கள் கேட்பார் உட்கார முடியாது அமைச்சராக வர முடியுமா அதுக்கு ஃபிட் மோடி அவர்கள் மட்டுமே அது நம்மளுடைய வீர வன்னிகுளம் சத்திரம் இருக்கு என்றார் யாரு ராஜ்நாத் சிங் அவர்கள் ராஜ்புத் வம்சத்தை சேர்ந்தவர் பாதுகாப்பு உயிரை எடுத்து நம்மளுடைய மதத்தையும் நம்மளுடைய தாய் திருநாட்டையும் நேசித்து பாதுகாக்கின்றார்களோ அவர் நம்ம அனைவரும் ராஜர் சொல்லிட்டு அளிப்போம் இதுல கட்சிகள் தூக்கி போடுங்க கட்சியாலும் ஒன்னாவது நாட்டில் பாதுகாப்பு முக்கியம் இறையாண்மை முக்கியம் தேசப்பற்று முக்கியம் பிரிட்டிஷ் ஆட்சியின் போது பிரிட்டிஷ் ஏத்தெல்லாம் நம்மளவா அப்ப எங்கடா போச்சே நான் கேக்குறேன் இந்த பிரிவினை மாதமெல்லாம் உயிர் போயிருக்குடா உயிர் போயிருக்குது மனித உயிர் தீவிரவாதி கண்ணுகளுக்கு இந்துக்கள் மட்டுமே எதிரே தெரியும் சொல்றான் டப்பு டப்பு டப்புன்னு குருவி காக்கா சொல்ற மாதிரி சொல்றான் முஸ்லீம்ல ஓடிட விட்டுற என்னடா இது என்னடா இது நாங்க இந்துக்களா இந்திய திருநாட்டில் வாழ்வது தவறா குற்றமா வலிக்குதா மனசா வலிக்குதா தீவிரவாதி அயோக்கிய டேய் விடமாட்டாங்கடா மோடி அமித்ஷாவும் இந்திய உங்களை விடாது வைத்துக்கொள் எவன் உனக்கு ஆயுத சப்ளை பண்றான் எவன் உனக்கு வெடிமருந்து சப்ளை பண்றான் உனக்கு ஆதரவாக யாரு உழவு பார்க்கற பையன் பேடி பையன் வேலை செய்யறது நல்லா அடிச்சுவாங்க துப்ப என்னைய விட மாட்டாங்க தேசிய புலனாய்வு முகமே விடமாட்டாங்க நினைவச்சு விட மாட்டாங்க துரத்தி துரத்தி அடிப்பா இந்திய ராணுவம் நினைவச்சுக்க எல்லாத்தையும் கேள்வி கேட்கிற இந்திய அரசாங்கத்தின் மீது குற்றம் சொல்றேன் வெக்கமா இல்ல இன்னைக்கு நம்ம இந்த அளவுக்கு பேசுறோம் நம்ம இந்த நாட்டுல வாடுறோம் இந்திய ராணுவம் தான் மத்திய அரசாங்கம் தான் ஆயிரத்தெட்டு வேறுபாடுகள் நம்மளுடைய பாதுகாப்புக்காக தன்னுடைய உயிரையும் இன்னுயிரும் சுச்சமணம் இருந்துகிட்டு நம்மளுடைய உயிரை பாதுகாப்பு இந்திய ராணுவத்தினர் விட வேணாம் அது யார் பேசினாலும் சரி சும்மா அதை விட்டுட்டு அரசியல் பண்ணிட்டு நாளைக்கு எல்லாம் ஓடாது சுட்டு கொலை பண்ணிருக்கானுங்க குருவி சொல்ற மாதிரி இல்ல வந்து ராணுவ சீர்த்து அயோக்கிய பசங்க வருத்தமாக இருக்கிற நேரத்தில் மேலும் உங்களுடைய அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள் நேரலையில் இருக்கும் அத்தனை தம்பி மார்கள் சொல்லிக் கொள்கின்றேன் மேலும் அந்த இறந்த குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கல் துக்கங்கள் துயரங்கள் உங்களோட துக்கத்தில் நாங்களும் பங்கு கொள்றோம் அதே போல உங்களுடைய அனைவருடைய ஆன்மா எல்லாம் வல்ல ஈசனும் எம்பெருமான் சாந்தி அடையட்டும் பயப்படாதீங்க உற்ற தோழர்களாக சகோதரர்களாக சகோதரிகளாக அனைவரும் இந்திய திருநாட்டில் நம்மளால ஒன்றிணைந்து பயணிப்போம் யாரோ எதிர்விடையோ அதை பத்தி நம்ம கவலையைப்படத்தவள நமக்கு நமக்கு நம்ம மதத்தின் மீது இந்துக்கள் தங்களுடைய மதத்தின் மீது நம்பிக்கை வைங்க நம்ம மதம் தான் நமக்கு உயிரை முக்கியத்துவம் வாய்ந்தது இந்து மதம் அடுத்ததான் நம்ம மத்த ஜாதி மத்தாமே பட் ஆனாலும் யார் இந்த பாதிப்புக்குள்ள முஸ்லீம்களாயிருந்தா சரி கிறிஸ்துவாயிருந்தாங்க ஆதரவு தெரிவிப்போம் அதை மாறுபட்டுறது இதே மாதிரி எங்களுடைய குரல் வந்து குரல் மட்டும் இல்ல களத்தில் இறங்கி வேலை செய்வோம் தீவிரவாதி பசங்களை விட மாட்டாங்க எழுதி வச்சிங்க ஆறு டு எட்டு பேர் கண்டுபிடிச்சாச்சு போட்டோ போட்டாச்சு போட்டாங்க கண்டுபிடிச்சிட்டாங்க தீவிரவாதிகள் அவர்களுக்கு ஆதரவு கொடுப்பவர்களும் வேறோடு வேரோடு மண்ணோடு ஒழிக்கப்பட வேண்டும் மாது செல்வகுமார் அருமையா சொன்னீங்க எனவே ஆழ்ந்த இரங்கள் நீங்களா அதை பகிர்ந்துங்க நிச்சயமாக இந்தியமாக பிறந்ததில் பெருமை கொள்வோம் அது இந்துவாக பிறந்ததில் பெருமை கொள்வோம் எனவே வாக்கு அரசியலுக்கு வாக்கு அரசியல் ஓட்டு பவர் அதெல்லாம் நம்பிக்கை இல்லை எங்களுடைய பாதுகாப்பு எங்களுடைய இறையாண்மை மக்களுக்கு நிம்மதி பெருமூச்சு விட்டு சுதந்திர காட்ட சுவார்கிசு வைக்கும் சுவாசிக்க வைக்கும் மத்திய அரசாங்கத்திற்கும் பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களும் மத்திய அமைச்சரவைக்கும் மத்திய அரசாங்கத்திற்கும் இந்திய ராணுவத்திற்கும் எங்களுடைய ராயல் செல்ட் உங்களை நாங்கள் நம்புகின்றோம் நீங்கள் தான் எங்களுக்கு எல்லாமே என்பதை இந்த காணொலி செய்கின்றேன் யாரோ ஏதாவது நாங்கள் உங்களுக்கு உற்ற தோழனாக எங்களை கூப்பிடுங்க நாங்கள் ராணுவத்துவம் தயாராக இருக்கின்றோம் சத்தியமா சொல்றேன் வன்னி இளைஞர் பெரும்படை இருக்கின்றது உயிர் பணம் மயிலி சமம் ஒரு தீவிரவாதி சாவரத்துக்கு பத்து உயிர் போனாலும் தீவிரவாதி ஒழிக்கப்பட வேண்டும் அழிக்கப்பட வேண்டும் வேரோடு மண்ணோடு தம்பி சொல்வது போல செல்வகுமார் சொல்வது அழிக்கப்பட வேண்டும் ஒழிக்கப்பட வேண்டியவர்கள் எனவே இதுல வந்து அரசாங்கத்தை குற்றம் சொல்வது தவறு மத்திய அரசாங்கத்தை குற்றம் சொல்வது தவறு எனவே என்னை திட்டமிட்ட சதி செயல் எனவே அந்த நய வஞ்சகர்கள் தீவிரவாத அமைப்பு நிச்சயமாக அதிவிரைவில் கண்ணி கெட்டிய தூரத்தில் அழிவு இருக்கின்றது பாரத பிரதமர் இல்லத்தில் தற்போது கூட்டம் நடைபெற்று வருகின்றது பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு சமூகம் நடந்தாலும் தங்கராஜ் கோ ஒரு சம்பவம் நடந்தாலும் முதலில் குரல் கொடுப்பது பாட்டாளி மக்கள் எங்களுக்கு அவசியம் இல்லை அந்த கையில் தான் இப்போது அண்ணன் பேசிக் கொண்டிருக்கிறார் என்பதை பதிவு செய்திருக்கிறார் நிச்சயமாக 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 மனித உயிர் விலைமதிப்பெற்றது நிச்சயமாக தம்பி சொல்வது நான் தலைவனையும் ஏற்றுக்கொள்கின்றேன் எனவே இந்துக்களை விழிப்புடன் எடுங்க இவனா வாக்கு அரசியல் நாட்டின் பாதுகாப்பு எங்களுக்கு தேவையில்ல பதவி பட்டம் பேரு புகழ் அந்தஸ்தய தேவையில்ல மனித உயிர் விலைமதிப்பெற்ற அந்த குடும்பத்தின் நிலை நினைத்து பாருங்கள் அந்த குடும்பத்துடன் நிலை நினைத்து பாருங்கள் சார் தங்கதுரை வணக்கம் மாணிக்க படையாச்சர் வணக்கம் பேசிக்கொண்டிருக்கின்றார் அண்ணன் நன்றி நன்றி தங்கராஜ் கோலன் எனவே ஒவ்வொரு மனிதனுக்கு இப்ப நான் சொல்ல கேட்டுங்க எதுக்குறவங்களும் சரி எதிர்கருத்துக்களை பதிவு செய்யறவங்க எதிர்த்து பேசுறவங்களும் சரி நான் சொல்லிக் கொள்வது தொழில் திருமாவளவன் உட்பட அவருக்குலாம் சொல்லிக் கொள்வது அமித்ஷா பதவி விலகணும் அவர் என்ன பண்ணாரு நான் கேட்கறேன் ஆர்டிகல் த்ரீ செவன்டி என்னன்னு தெரியுமா அதை நெய்க்கிறதுனால இத்தனை பிரச்சனை இல்லாத இன்னைக்குதான் நேற்று ஒரு சம்பவம் மூணு மணிக்கு நடந்திருக்குது முழுமையாக அறிந்து ஒரு எம்பியாக இருக்கிற தொலை தொள் திருமாவளவர்கள் அப்படி பேசுவது நாகரீகம் அல்ல அப்படி நீ பேசுனா அவர் பதவி விலகலாம் போற நிச்சயமா இழக்க மாட்டார் ஏதோ வாக்கு அரசியலுக்காக நீங்களாம் இந்த வேலை செய்கின்றீர்கள் வருத்தமாக பார்க்கப்படுகின்றது இந்த நேரத்தில் அந்த குடும்பத்துக்கு ஆழ்ந்த இரங்களும் வருத்தத்தையும் தெரிவித்து அவங்க துக்க பங்கு பெற வேண்டும் என்று கூறினால் அது அரசியல் நாகரிக தோழர் திருமாவளவன் என்பி அவர்களை உங்களை நான் பார்த்து கேட்பதாம் நீங்களா வாக்கு அரசியல் செய்யறீங்க உங்களுக்கு வாக்குதானே முக்கியம் உங்களுக்கு என்ன இருக்குன்றது உங்களுக்கெல்லாம் தேவை வாக்குதான் உங்க கூட்டணிக்கு எல்லாத்துக்கும் வாக்குதான் நாங்க மனிதநேயத்துடன் பேசுகிறோம் இந்துக்கள் மீது அளவு அந்த பாசம் பாரத பிரதமர் அவர்களை நாங்கள் தலைவனையும் ஏற்றுக்கொள்கின்றோம் நேசிக்கின்றோம் ஐயா நீங்கள் இன்னும் ஒரு ஐந்தாண்டுகள் பாரத பிரதமராக வர வாழ்த்துகின்றேன் வணங்குகின்றேன் அத்தனை குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கல் துக்கங்கள் துயரங்களில் பங்கு பெறுகின்றோம் இடைவிடாத என்னுடைய நேரலைக்கு ஆதரவு தரும் தம்பிமார்கள் அத்தனை பேருக்கும் அண்ணன்மார்கள் அத்தனை பேருக்கும் தங்கைமார்கள் அத்தனை பேருக்கு இதயபூர்வமான நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் நாம இந்தியாவிற்கு பாரத பிரதமர் மோடி அவர்கள் வழி நடப்போம் என்று சொல்லி நேரில் நன்றி வணக்கம் நடைபெறுகிறோம்